Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. வந்திருக்கக்கூடிய குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் எல்லாரும் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, அப்ளை பண்ணியிருப்பீங்க, பாதி பேர் வித்தியரோட படிச்சுட்டு இருப்பீங்க. நம்ம அகாடமி சார்பாக TNPSC Group 4 and Group 2, அதாவது அடுத்த சில மாதங்களில் வர இருக்கக்கூடிய Group 2 2Aக்கும் இந்த தமிழ் அதே சிலபஸ் தான். ஓகேங்களா? பட் நம்ம அகாடமி சார்பாக தமிழ் MATERIAL ரெடி ஆகிட்டு, ஓகேங்களா? அந்த தமிழ் மெட்டீரியலுக்கான செல், இந்த தமிழ் MATERIAL எப்படி இருக்கும், இதை எந்த விதத்தில் நம்ம பயன்படுத்திக்கலாம், இது எல்லாத்தையும் டீட்டெயில் வீடியோ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கீழே பர்ச்சேஸ் லிங்க் இருக்கும். இந்த புக்கை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணுங்கிற வீடியோவையும் லாஸ்ட் இந்த வீடியோவோட எண்டிங்கில் லாஸ்ட் வந்து அட்டாச் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? அந்த லிங்கில் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் எல்லாமே டீட்டெயிலாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ, இந்த புத்தகம் பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய சிலபஸ், இப்போ ரீசெண்டாக அப்டேட் பண்ண புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டுள்ளது. புதிய புத்தகமும் கவர் பண்ணியிருக்கோம், பழைய புத்தகமும் கவர் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா பழைய புக்ஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆகுது, படிக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த புத்தகத்தோடைய விலை 450 ரூபாய் மட்டுமே. இந்த புத்தகம் இலவசமாக கொரியர். ஓகேங்களா? இதோட டேரக்ட் தனியாக கொரியர் சார்ஜஸ் எதுவுமே கிடையாது. டேரக்டாக இதோட சேர்ந்து ஃப்ரீ டெலிவரியும் நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? ரைட். இப்போ இந்த புத்தகத்தோடைய சாம்பிள் காப்பி என்ன, இதுதான் அந்த புத்தகம் ரெடி ஆகிட்டு நம்ம பசங்க ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ஆஃப்லைனில் படிக்கக்கூடிய பசங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் விருப்பப்படுறவங்க பிரிண்ட் விருப்பப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த புத்தகம் எப்படி ரெடியா இருக்கு, எந்த மாதிரி இருக்கு, அதை நம்ம காமிக்கிறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த புத்தகத்தோட இண்டெக்ஸ். ஓகேங்களா? இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ, மொத்தம் இருக்கக்கூடியது 6 யூனிட், சரி 7 யூனிட். அந்த 7 யூனிட்டை தான் நம்ம இண்டெக்ஸாக கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு யூனிட்ல எத்தனை நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, ஒவ்வொரு யூனிட்டுக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் இருக்கிறது டீட்டெயிலாக கொடுத்துட்டு இண்டெக்ஸ் பேஜாக கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த மெட்டீரியலோடைய மொத்த மெட்டீரியலை நான் வந்து அதில் வந்து இருக்கக்கூடிய சாம்பிள் காப்பி. ஓகேங்களா? இப்போ இதுதான் MATERIAL ஒரு இடத்துல எப்படி இருக்குங்கிறத சாம்பிள் காப்பிக்காக நான் காமிக்கிறேன். எஸ், ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து சிலபஸ்ல ஃபர்ஸ்ட் டாபிக்ல எழுத்து கொடுத்துருப்பாங்க, இலக்கணம் டாபிக்ல. அது எழுத்து டாபிக்ல ஒரு சிலபஸ் பாயிண்ட் இருக்கும். இனவெழுத்து, வினாவெழுத்து, சுட்டெழுத்து, அப்புறம் ஒருமை பன்மை பிழை கண்டறிக. இந்த டாபிக் மட்டும் எப்படி இருக்கு, நம்ம புத்தகம் வந்து எப்படி ரெடியா இருக்குங்கிறத காமிக்கிறதுக்காக இதை மட்டும் நான் உங்களுக்கு ஃப்ரீயா சாம்பிள் காப்பியா கீழே pdf link இருக்குது, அதில் வந்து நான் அட்டாச் பண்ணிருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்படிதான். ஓகேங்களா? ஆக்சுவலாக எல்லாமே கவராக இருக்குது. இனவெழுத்துனா ஃபர்ஸ்ட் என்ன, எந்தெந்த இனவெழுத்து இருக்குது, ஓகேங்களா? அது புது புத்தகம் சோர்ஸ், பழைய புத்தகம் சோர்ஸ் எல்லாமே கவராக இருக்குது. அடுத்து சுட்டெழுத்து டாபிக் வரும், அதை அப்படியே கவர் பண்ணிருக்கு. எத்தனை வகை சுட்டெழுத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 4 இது. அடுத்து வினாவெழுத்து எத்தனை வகைகள், அப்புறம் முக்கியமான டாபிக்கான ஒருமை பன்மை பிழைகள். ஓகேங்களா? அதை வந்து என்ன என்ன டாபிக் எப்படிலாம் கேட்டிருக்காங்க எல்லாமே கவர் பண்ணி தான். திருப்பி சொல்றேன், நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டுமே கவர் பண்ணி தான் இந்த புத்தகத்தை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? பாருங்க, இது வந்து பிழை திருத்தம், இது செடி அல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது, செடி அன்று அப்படிதான் சொல்லணும். ஓகே, இந்த மாதிரி கிளியர் கட்டா நம்ம புக்கில் என்ன இருக்கோ அதை தாண்டி எக்ஸ்ட்ரா தகவல்களோட நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ரெடி பண்ணியிருக்கோம். இதோடைய pdf வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். கீழே என்ன பண்ணியிருக்கோங்க, இதை டவுன்லோடு பண்ணி பார்த்துக்கோங்க.
இது அல்லாம நம்ம மொத்த மெட்டீரியலும் சிலபஸ் அடிப்படையில மட்டும்தான் ரெடியாக இருக்குது. ஓகேங்களா? கடைசி வந்து இலக்கியம் இதெல்லாமே இருக்குது. பார்த்துக்கோங்க, சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீட்டுக்கே உங்களுடைய அட்ரஸ், அதுக்கப்புறம் உங்களுடைய பின்னாடி ஒரு அட்டாச் பண்ண ஒரு வீடியோ அட்டாச் பண்ணுவேன், அதில் உங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் மட்டும் தெளிவாக கொடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரீச் ஆயிரும். ஓகேங்களா?
இப்போ நீங்கள் கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்கை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் அதோட டீட்டெயில்ஸ் பற்றி கொடுத்துருப்போம். இது அதோட இமேஜ். இந்த இமேஜில் கீழே இதை டாட் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அதில் அமௌண்ட் என்ட்ரி ஆயிரும். இதில் உங்களுடைய நேம், ஓகேங்களா, உங்களுடைய நேம், உங்களுடைய இமெயில் ஐடி, ஓகேங்களா, ஃபோன் நம்பர், கேர்ஃபுல்லாக கரெக்டாக ஃபோன் நம்பர் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அப்புறம் உங்களுடைய ஃபோட்டோ டீட்டெயில்ஸ், அப்புறம் அட்ரஸ், ரொம்ப கேர்ஃபுல்லாக அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. நீங்கள் எங்கே இருப்பீங்களோ அந்த அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா, கொரியரில் தான் அனுப்பப்படும். ஓகேங்களா, பின்கோடு கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அல்டர்னேட் இன்னொரு மொபைல் நம்பரையும் கொடுத்துக்கோங்க. வெரிஃபிகேஷன் கோடு கொடுத்துட்டு பை now option click பண்ணீங்கன்னா டேரெக்டாக அடுத்து வந்து உங்களுக்கு பேஜ் பேயிங் பேஜ் வந்து போயிடும். ஓகேங்களா, யூபிஐ கார்டு எப்படி மூலமாக நீங்கள் பே பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, முன்னாடியே பே பண்ணிக்கலாம். ஓகேங்களா, மேலும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா 9043211411ங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, thank you.